ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட ரெண்டாம் வீட்டு அதிபதியான புதன் வந்து இந்த மாத ஆரம்பத்துல ஆறாம் வீட்டுல இருக்காரு. இந்த மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் ஃபினான்ஷியல்லி ரிஷப ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். கடன் வாங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், ரொம்ப நாள் கிடையாது, ஜஸ்ட் ஒரு 1 வீக் மட்டும்தான். இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டுல இருக்கிற புதன் வந்து ஏழாம் வீட்டுக்கு வருவாரு. ஏழாம் வீடு பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஸோ இந்த ரெண்டாம் வீட்டு அதிபதியான புதன் வந்து ஏழாம் வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபைனான்சியல்லி வந்து ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். எப்போ 7ஆம் தேதிக்கு அப்புறமா ஒரு பெட்டரான டைம் பீரியடுன்றது நீங்க ஃபேஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே திருமணம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நிறைய பேருக்கு. எதுக்குன்னா அஞ்சாம் வீட்டு அதிபதியான